அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற ஏகன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து, அனைத்து பாவங்களுக்காக அவனிடமே பாவ மன்னிப்பு தேடி, இந்த அகிலத்திற்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவருடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும் சத்தியத்தை அறிந்து அதன்படியே வாழ்ந்து அதையே பிற மக்களுக்கும் உபதேசித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், மேலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டும். இறைவன் நமக்கு வழங்கிய அருள் வளங்கள் ஏராளமான அருள் வளங்களை நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதை எண்ணி பார்ப்பதற்கோ சிந்திப்பதற்கோ நமக்கான நேரங்களை ஒதுக்காததனுடைய விளைவு அதை உணரா உணராத மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் ஒரு நண்பர் அவருடைய காலிலே சின்னதாக ஒரு ஏதோ ஒரு பொருள் குத்தி காயம் ஏற்படுகிறது. சாதாரணமாக ஒரு மருத்துவமனைக்கு போகிறாரு. குறைஞ்ச நாட்கள்லேயே அந்த கால் வந்து சிறிதாக வெட்டி எடுக்க வேண்டும் என்று தகவல் சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் ஒரு புள்ளி அளவு ஏற்பட்ட அந்த பிரச்சனை, அப்போது ஒரு ரெண்டு விரல் மட்டும் சொன்னாங்க. அப்புறம் சொன்னாங்க கொஞ்சம் பாதத்தில் ஒரு பகுதி எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. முழு கால் பகுதியும் எடுத்தாங்க. அப்படி படிப்படியாக போய் இப்போ முட்டிக்காலுக்கு நெருக்கமாக வரைக்கும் சுத்தமாக வெட்டி எடுத்துட்டாங்க. சகஜமாக அதுக்கு முந்தின வர வரைக்கும் நம்மளோட சகஜமாக ப பயணித்த ஒரு நண்பர். இப்பொழுது தான் அவருக்கு தெரியும் அவருக்கு காலினால் ஏற்பட்ட அந்த அருள் வளம் எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, அதோடைய பண்பாடு நன்மைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் சொல்கிறாரு, என்னை வெள்ளிக்கிழமை சும்மா களைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வீட்டை விட்டு கீழே இறங்கி வர முடியாத நிலைமை. அந்த நேரத்தில் அவரை ஜும்மாவுடைய நேரத்தில் தூக்கிட்டு வந்து மசூதியில் வைக்கவோ இல்லை வைக்கும் போது பல பேர் அவரை பார்க்கும் பொழுது அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டமோ இது எல்லாமே வந்து ஒரு சங்கடமான ஒரு சூழல். அப்போ இந்த உணர்வு எப்போ அப்போ நமக்கு விளங்குது அப்படின்னு சொன்னால், அவருக்கு கால் எடுக்கப்பட்டு ஏறக்குறைய ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் நமக்கே அது புரிய வருது, ஓ இவ்வளவு அருள் வளத்தை தான் நம்ம பெற்றுட்டு நம்ம அலட்சியமாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் எப்போ தோணுதுன்னா, இன்னொருத்தருக்கு கால் வெட்டி எடுக்கப்படும் போது தெரியுது. அது நம்மளோட நேற்று வரைக்கும் பயணித்தவர், அவருடைய பையனுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. இதை எல்லாத்தையும் நினச்சி வருத்தப்படுறாரு. இப்போ எந்த அளவுக்கு சொல்கிறாரு அப்படின்னா, என் பையனுக்கு ஒரு பொண்ணை பாருங்க, நான் இந்த இதுக்கப்புறம் நான் எவ்வளோ நாள் இருப்பேங்கிறது தெரியல, நான் முன்னாடியே கொஞ்சம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்காக வரன் தேடுறாரு. பல கோடிக்கு அதிபதி அவர், பல கோடிகளுக்கு சொந்தக்காரர். ஆனால் அந்த காலை காலுடைய ஒரு பகுதியை இப்போ மீட்க முடியுமானா மீட்க முடியாது. இப்படித்தான் நமக்கு கொடுக்கப்பட்ட கண்ணு, காது, நாக்கு எல்லாமே, நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு எல்லாமே இறைவனால் அருளப்பட்ட மிகப்பெரிய பாக்கியம். ஒவ்வொன்றையும் இழக்கும் பொழுது தான் அதோடைய அதோடைய வெயிட்டு நமக்கு புரியும். இல்லைன்னா பொதுவான ஒரு மருத்துவமனைக்கு போய் பார்க்கும் பொழுது தெரியும். சில பேர் மருத்துவமனை வாசல் வரைக்கும் ஆட்டோவில் வந்து இறங்கிடுவாங்க. அந்த ஆட்டோவிலேருந்து மருத்துவமனைக்குள்ளே போக முடியாத நிலைமையில் எத்தனையோ பேர் வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம மருத்துவமனைகளில் போய் நின்று பார்த்தோம்னா அந்த தகவலெல்லாம் பார்க்க முடியும். இன்னொரு நண்பர் வந்து கண்ணில் சில பிரச்சனைகள் ஏற்படுது, கண் மருத்துவமனைக்கு போகிறாரு. போகிற இடத்துல உங்களுக்கு லேசர் அறுவை சிகிச்சை செய்யணும், அப்போ தான் உங்களுக்கு கண் பார்வை நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் எத்தனையோ மக்கள் லேசர் அறுவை சிகிச்சை செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவருக்கு லேசர் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அவருடைய கண் பார்வை முழுவதுமாக போயிடுச்சு. ரெண்டு கண் பார்வையுமே போயிடுச்சு அவருக்கு. இப்போது மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மீண்டும் உங்களுக்கு பார்வை கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அந்த நபர் அதோடைய கஷ்டத்தை அனுபவித்ததுடைய விளைவு பல கண் பார்வையற்றவர்கள் வந்து தங்கும் படிக்கக்கூடிய விடுதியை இன்னைக்கு ஏற்பாடு செய்து சென்னையில் ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு பக்கத்தில் அவர் ஒரு கண் தெரியாதவர்களுக்கான ஒரு ப பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நம்மளை போய் நீங்கள் போய் கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்க, ஒரு அமௌண்ட்டு தாங்க அப்படின்னு யாரோ கேட்டு வந்தாலும் கொடுக்க மாட்டோம், நாமளும் நடத்த தயாராக இருக்க மாட்டோம். ஆனால் மனசில் வேணால் லேசாக தோணும் யாருக்காவது நன்மை செய்யணும்னு. அது செயல்படுத்துவோமான்னு பார்த்தோம்னா சிந்திக்கக்கூடியவங்களில் ஒரு பத்து பேரில் இந்த நூறு பேர் சிந்திச்சாங்கன்னா ஒருத்தர் செய்கிறதே வாய்ப்பு கம்மி தான். ஆனாலும் கூட அவர் அந்த கண்ணை வச்சு பாதிச்சதுடைய விளைவு, அவர் ரெண்டு கண் பார்வையும் இழந்ததுக்கு பின்னாடி அவர் பல பேருக்கு கண் பார்வை இல்லாத பல பேர் வந்து படித்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பள்ளிக்கூடமே நடத்துகிறார் இன்னைக்கு. அந்த சகோதரர் இந்த நிகழ்ச்சியை கூட வந்திருக்கிறாரு. இப்படி அப்போ அவருக்கு கண் பார்வை போகும் பொழுது தான் அந்த கண்ணுக்கான அருள் அவருக்கு விளங்குது. இப்போ இன்னொருத்தருக்கு கால் போகும்போது தான் அந்த கால் கொடுக்கப்பட்டதுடைய பலன் புரியப்படுது. அதே போல தான் நாக்கு போன்ற பல், உதடு போன்ற எல்லா உறுப்புகளுமே இறைவனால் அருளப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம். ஆணு கொட்டாய் விட்டார் ஒருத்தர். ரயில்வே இப்போ சமீபத்தில் அந்த வீடியோ வந்து இப்போ வலைதளத்தில் மிக வேகமாக ப பரவிட்டுருக்கு. கொட்டாய் விட்ட தாடை வந்து அப்படி நின்றுச்சு, மூட முடியல.
உடனே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க அந்த மருத்துவர்கள்லாம் வந்து அப்படியே இருங்க, இப்படி இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவருக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்து தாடையை சேர்த்துட்டாங்க. இது பல் ஆஸ்பத்திரியில் நிறைய நடக்கும், அனுபவம் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். பல் பிடுங்க போகிறாங்கல்ல, அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படி அப்படின்னு போட்டு, அதாவது மிஷினை ஒர்க் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. பல் எடுக்கும் போது மிஷினும் கையில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தருக்கு பல் பிடுங்கும் போது தாடை ரெண்டும் அப்படியே விலகி நின்றுச்சு. அது பல கட்ட வேலையெல்லாம் செய்து திரும்பவும் அந்த தாடத்தை தாடையை பொருத்தணும். அப்போ அது வரைக்கும் அந்த தாடையுடைய பயன்பாடு நமக்கு தெரியாது. இஸ்லாம் ஏன் கொட்டாய் விடும் போது நீங்கள் வாய்ந்து வாயை பொத்தி அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு ஏன் கட்டளை இடுதுங்கிறது அந்த தாடை விரிஞ்சு போய் நிற்கும் போது தான் தெரியும். அது வரைக்கும் இஸ்லாம் சொல்கிற விஷயம் நமக்கு புரியாது. முஸ்லீம்கள் மட்டும் கொட்டாய் விடும் போது ஆணு கத்த மாட்டாங்க, கவனிச்சிங்கன்னா தெரியும். முஸ்லீம்களாக இருந்தால் சில பேர் பார்த்தீங்கன்னா நரி ஓ அப்படியே ஓலை விட்ட மாதிரியே ஆணு பொழப்பாங்க வாயை. ஆனால் இஸ்லாம் சொல்லுது, நீங்கள் அந்த மாதிரி அநாகரிகமாக நடக்காதீங்க. அந்த மாதிரி கட்டம் ஏற்படும் பொழுது கையை கொண்டு வாயை பொத்தி இப்படித்தான் நீங்கள் கொட்டாய் விடணும்னு இஸ்லாம் சொல்லி காட்டுது. ஆனால் ஒருத்தருக்கு அப்படி தாடை நிற்கும் போது தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயம் நமக்கு அங்கே ஓட்டி பார்க்கறதுக்கு தோணும். அப்படி ஒரு சகோதரிக்கு பல் எடுக்கும் போது தாடை ரெண்டும் விலகிச்சு. நேற்று அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ இப்போ ஒரு பையன் வெயிட் பண்ணும் போது கொட்டாய் விட்டான், அப்படியே தாடை ரெண்டும் பொழத்துக்குச்சு. மருத்துவர் வந்து பல கட்ட வேலைகள்லாம் செய்து திரும்ப தாடையை வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருகி சரியாக உட்கார வச்சாங்க. அது வரைக்கும் அந்த பையனுக்கு வாய் மூட முடியல, அப்படியே பொழந்த மாதிரி தான் உட்காந்துருந்தான். பார்த்துருந்தான், அந்த வீடியோ பார்த்துருந்தா தெரியும், பொழந்தது பொழந்ததாகவே இருக்குது. இப்படி பல அற்புதங்களை வந்து நமக்குள்ள சொருகி ஒரு மூ முகத்தில் மட்டும் இத்தனை அற்புதங்கள் நமக்கு நிகழ்த்தப்படுது. ஆனால் நமக்கு அதோடைய உணர்வுகள் இல்லை. ஒருத்தவங்க கடுமையான தலைவலின்னு மருத்துவமனைக்கு போகிறாங்க. தலைவலிக்கு முதல்ல அவங்களுக்கு வந்து பல கட்ட மருத்துவர் அணுகுறாங்க. முதல் கட்டமாக வந்து அவங்க வந்து கண்ணுக்கு பார்க்குறாங்க. கண்ணில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்காகவும் உங்களுக்கு தலைவலி வரலாம். ஒரு ஒரு அம்மாவுக்கு மூக்குத்தியினால் தலைவலி வந்துச்சு. மருத்துவர்கள் எவ்வளோ ஆய்வு செய்கிறாங்க, என்ன அந்த அம்மாவுக்கு தலைவலியே நிற்கலை அப்படின்னு பார்க்குறாங்க. மூக்குத்தியில் ஒரு கல் இருக்குது, அந்த கல்லுடைய பவரு அவங்க க தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் அந்த மூக்குத்தியை கழட்டி போட்டோன்னா தலைவலி போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லி பல கட்ட ஆய்வு செய்கிறாங்க. பல் மருத்துவர் அணுகுறாங்க, அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து கண் மருத்துவர் அணுகுறாங்க, அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இஎன்டி மூக்கு க மூக்கு தொண்டை இந்த பிரிவை சார்ந்தவங்களை போய் அணுகுறாங்க. அவங்கக்கிட்டையும் இல்லைங்க உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆனால் தலைவலி மட்டும் நிற்க மாட்டேங்குதா, ரொம்ப கடுமையாக இருக்குது, எனக்கு உயிர் போயிடும் போல இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள்ட்ட போய் பார்த்தா என்ன சொன்னால், அவங்களுக்கு சளி ஒரு பகுதியில் அப்படியே சொத்து மொத்தமாக அடைச்சிருந்துருக்கு. எங்கே அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு மூக்குக்கு இடையில ஒரு சின்ன கேப் இருக்குது. அந்த கேப்பு பாயிண்டில் மட்டும் ஒரு பக்கம் மூக்கில் மட்டும் அவங்களுக்கு சளி அடைச்சதுடைய விளைவு தான் இந்த தலைவலின்னு கண்டுபிடிக்கிறாங்க.
அப்போ இங்கேக்குள்ளே எவ்வளோ பெரிய வேலைகள் நடக்குதுங்கிறதெல்லாம் எப்போ தெரியுது? அவங்கள ஸ்கேன் பண்ணுறாங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவா செலவு பண்ணதுக்கப்புறம் தான் அங்கே பிரச்சனை இருக்கிறதே அவங்களுக்கு தெரியுது. அப்புறம் ஆய்வு செஞ்சு அந்த மூக்கில் உள்ள சளி வந்து இது உறைஞ்சிருக்கு, அதனால் உங்களுக்கு சுவாச கோளாறு இருக்குது, இந்த சுவாச கோளாறுனால தான் உங்களுக்கு அந்த தலைவலி ஏற்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இப்போ அதை வந்து சரி பண்ணணும்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபா கொடுங்க போதும், நாற்பதாயிரம் ரூபாய் கொடுங்க போதும் அப்படின்னு ஒரு மருத்துவர் சொல்கிறார். என்னடா அது தலைவலின்னு வந்தால் நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணி உங்களுக்கு சரி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இன்னொரு மருத்துவர்கிட்ட அதே விஷயத்தை அணுகுறாங்க. இல்லை, இந்த சளியை கரைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு டப்பா இருக்குது, அதை வச்சு சரி பண்ணிடலாம், ஒரு டியூப் ஒன்று விடுவோம், அதில் சரியாயிடும்னு இன்னொரு மருத்துவர் சொல்கிறார். இப்போ பாருங்கள், எத்தனை ஒரு முகத்தில் மட்டுமே இத்தனை விதமான, அதாவது நாம் பார்த்தது இத்தனை விதமானது, இன்னும் பார்க்காதது. அதே போல் காதுகளுக்குள்ளே நுழைஞ்சிடுற பூச்சி, இது மாதிரி விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இவ்வளோ விஷயங்களையும் இவ்வளோ அற்புதமாக, இவ்வளோ நுட்பமாக, இவ்வளோ நுண்ணறிவோடு ஒருத்தன் செஞ்சுருக்கிறான் அப்படின்னு சொன்னால் படைப்பானில் படைப்பாளன் இல்லாமல் நடந்திருக்குமானா கண்டிப்பாக இல்லைன்றது எல்லா மனிதர்களுக்கும் தெரியும். அவன் யாருன்றதில் வேணால் தயக்கம் இருக்கலாம், ஆனால் படைப்பாளன் ஒருவன் இல்லாமல் இவ்வளோ நேர்த்தியாக இவ்வளோ அழகான முறையில் படைக்கவே முடியாது. அதில் சில கோளாறுகளை நாமே ஏற்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுறோம், அங்கே வலிக்குது அங்கே வலிக்குது நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதையும் சரி பண்ணுறதுக்கான வழிகளையும் இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். இப்போ இந்த அருள் வளங்களுக்கெல்லாம் விசாரிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னு மனுஷன் நினைக்கிறான். இவ்வளோ அருள் வளங்களையும் கொடுத்துட்டு இதை பற்றி என்கிட்ட எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது, நான் அப்படி லேசாக எனக்கு வந்து ஏன் இதெல்லாம் வச்சு சொர்க்கம் நகரம் கேள்வி இதெல்லாம் கேட்டு நான் சொர்க்கத்துக்கு போகணும், என்னையே நரகத்தில் போடணும், நான் ஏன் நரகத்துக்கு போகணும், இப்படி இவ்வளோ தூரம் கொடுத்தவன் அதையும் சேர்த்து சும்மா கொடுத்துட வேண்டியதுதானே, நான் அப்படி போயிடுவேன்ல சொர்க்கத்துக்கு அப்படின்னு மனுஷன் நினைக்கிறான். ஆனால் ஒரு சராசரி மனுஷன் நம்மக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு வேலை செய்யும் பொழுது அவன் நான் கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை செய்கிறான்னா நம்ம யோசிக்கிறோம். நம்ம மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாளுடைய ஊதியத்தை கொடுப்போம், மிஞ்சி போனால் அந்த கூலி கொடுக்குற நாம அவன் அந்த கூலிக்கான வேலையை செய்கிறானா பார்க்கக்கூடிய நாம் இவ்வளோ அருள் வளங்களை ஒருத்தன் கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீங்கள் நீதி நீதியாக நடக்கிறீங்களா, சக மனிதரோடு நீதியாக நடக்கிறீங்களான்னு அவன் கேள்வி கேட்கக்கூடாது, நியாயம் நடத்து நியாய தீர்ப்புலாம் சொல்லக்கூடாது, அப்படியே என்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது நியாயமாக நம்மளே நாம கேட்டு பார்க்கணும். அப்போ ஒரு ஒரு சின்ன விஷயத்தை நாம் செஞ்சு ஒரு டீ கொடுத்துட்டு டீ வாங்கி கொடுத்து கூட நன்றி சொல்லாமல் போயிட்டான், நான் அன்னைக்கு டீ வாங்கி கொடுத்தேன், பஸ்ஸில் அவனுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தேன், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கிறோம். படைச்சவன் இவ்வளோ அற்புதங்களை உன்னுடைய உடல் முழுவதுமே உங்களுக்காக பயணிக்கிறதுக்கு, வாழ்வாதாரத்துக்கு, மனைவியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாடுவதற்கு, நீங்கள் வாழ்வதற்கு வலி வசிப்பிடம், இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் நன்றி செலுத்த மாட்டேன், நான் விடிய காலம் என்னை நேரத்தோடு எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்க முடியாது, நான் எப்போ எந்திரிக்கணும் அப்போ தான் என்னுடைய தொழுகையை கடவுள் ஏற்றுக்கணும், இப்படியெல்லாம் நம்ம வரம்பு மீறி நம்ம மனம் விரும்பிய மாதிரிலாம் வாழ் வாழ்ந்துட்டு அங்கேயும் நமக்கு ஈஸியாக நுழைஞ்சிடலாம் நம்ம நினைக்கிறோம். இது எல்லாத்தையுமே சரியாக செஞ்சவங்களுக்கே விசாரணை இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்.
இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வளங்களுக்குமே நாம் முறையாக நன்றி செலுத்தி இருந்தாலும் அவர்களையும் நான் விசாரிப்பேன்னு இறைவன் சொல்கிறான். ஆனால் நம்ம எதையுமே சரியாக செய்யாமல் இனி ஈஸியாக எனக்கு கேட்டு திறந்துருக்கணும் ஓடி போயிடலாம்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக அதில் நம்ம வெற்றி பெற முடியாது. அது மிகப்பெரிய சோதனையாக இருக்கும், தப்பிக்கவே இயலாது. இயேசுநாதர் கடவுளுக்கு அவ்வளோ பிரியமாக நடந்த இயேசுநாதருக்கே விசாரணை இருக்குன்னு கடவுள் சொல்லிட்டார். இயேசுநாதருடைய அம்மா உலகத்துக்கே நீங்கள் தாங்க முன்மாதிரின்னு படைச்ச எல்லா மனிதர்களையும் பார்த்து அந்த அம்மா மாதிரி நீங்கள் நடந்துக்கிறங்க, அவ்வளோ உயர்வானவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் விசாரணை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அம்மா இயேசுநாதருடைய அம்மாவுக்கு விசாரணை இருக்குது, கண்ணியமாக நடந்தவங்க, கண்ணியமாக வாழ்ந்தவங்க. இயேசுநாதருக்கு விசாரணை இருக்குது, இயேசுநாதருக்கு பின்னாடி வந்த தூதருக்கும் விசாரணை இருக்குது, இயேசுநாதருக்கு முன்னாடி வாழ்ந்த தூதர்களுக்கும் விசாரணை இருக்குதுன்னு சொல்லியிருக்கும் பொழுது நான் ஒன்றுமே செய்யலை, எந்த நன்றி கடனையும் நான் செலுத்தலை, என் தாய் தகப்பனுக்கே நான் நன்றி செலுத்தலை, சக மனிதரோடு நான் நீதியாக நடக்கலை, எனக்கு கொடுக்கப்பட்ட அருள் வளங்கள் எதுக்குமே நான் நன்றி செலுத்தாத போது நான் மட்டும் இலவசமாக உள்ளே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறது இது நிச்சயமாக நமக்கு நாமே கேட்டு பார்த்தா கூட நம்ம வெக்கப்படக்கூடிய ஒரு கேள்வியும் பதிலும் தான். ஆகவே நாம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட வளங்களுக்கு நாம் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோங்கிறத உணர்ந்து இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அமைத்து கொண்டு வெற்றி பெறுவதற்கு நம்மை படைத்த இறைவன் நமக்கு எல்லா வகையிலும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.